இந்திய பொறியாளர் மோசகுண்டடம் விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் பொறியாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் இன்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பொறியாளர் தினமாக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இரண்டாம் ஆண்டு கம்யூனிகேஷன் அண்ட் கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கிங் துறை மாணவி நிகிதா வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்து பொறியாளர்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகரித்து வரும் சூழலை எடுத்துரைத்தார். சிறப்பு விருந்தினராக ஸ்னைடர் எலக்ட்ரிக்கல் நிறுவனத்தின் வடிவமைப்பு மற்றும் வளர்ச்சி பிரிவின் துணை பொது மேலாளர் ஜெகதீஷ்குமார் கலந்து கொண்டு பொறியாளர்கள் புதுமைகளை மட்டுமின்றி நீடித்த மற்றும் நிலைத்தன்மை உடைய தீர்வுகளை வழங்கும் பொறுப்பும் கொண்டுள்ளனர் என வலியுறுத்தினார். மேலும் கல்லூரியின் முன்னாள் மாணவரும் கோவை ராபர்ட் போஸ் நிறுவன குழு தலைவருமான தனசேகர் சிறப்பு அழைப்பாளராக கௌரவிக்கப்பட்டார். அவர் தனது வெற்றிக்கு ஆசிரியர்களின் பங்களிப்பை நினைவு கூர்ந்து மாணவர்கள் கல்வியை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் ஆசிரியர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். மாணவர்களிடம் பொறியாளர் தின உறுதிமொழியையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. புதிய தொழில்நுட்ப வடிவமைப்பு போட்டிகள், தொழில்நுட்ப கருத்தரங்கம், தொழில்நுட்ப கட்டுரை சமர்ப்பிப்பில் வெற்றி பெற்ற மாணவர்கள் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களுடன் கௌரவிக்கப்பட்டனர். இறுதியில் கணிப்பொறித்துறை மாணவி விசாகா சிவமணி நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.